புளியங்குடியில் ஒரு மாலை பொழுது. கூப்பிடும் தொலைவில் தெரியும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஜில்லென்று காற்று வேகமாக வீசிக்கொண்டிருக்க, அதையும் தாண்டி வேகமாக தன் தோட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார் அந்தோணிசாமி. புளியங்குடியைச் சேர்ந்த முன்னோடி விவசாயியான அந்தோணிசாமி கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இயற்கை விவசாயம் செய்து வருகிறார். இயற்கை விவசாயம் என்பது சிறிய அளவிலான பண்ணைகளில்தான் சாத்தியப்படும் என்கிற நிலைமையை மாற்றி ஏக்கர் கணக்கில் இயற்கை வேளாண்மையை வெற்றிகரமாக செய்ய முடியும் என நிரூபித்து காட்டியவர்தான் அந்தோணிசாமி. நெல், எலுமிச்சை, கரும்பு என பல்வேறு பயிர்களிலும் ரசாயன உரத்தை பயன்படுத்தாமலேயே ஆண்டுதோறும் தொடர்ச்சியாக அதிக மகசூலை அள்ளி வருகிறார். சில விவசாயிகள் தங்களின் அனுபவத்தை வைத்தே புது புது ரகங்களை உருவாக்கி விடுவது உண்டு. அந்த வகையில் அந்தோணிசாமி கண்டுபிடித்த புதிய ரக எலுமிச்சை நடவு செய்த இரண்டாவது ஆண்டிலிருந்தே நிறைவான மகசூலை தந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக எலுமிச்சை செடி காய்ப்பதற்கு ஐந்து முதல் ஏழு வருடங்களாகும். ஆனால் அந்தோணிசாமி உருவாக்கியிருக்கும் எலுமிச்சையில் இரண்டு ஆண்டுகளிலேயே காய்ப்பு துவங்கிவிடுகிறது. அந்தோணிசாமி கண்டுபிடித்த எலுமிச்சையை தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் பயிரிட்டு நல்ல விளைச்சலை பெற்று வருகிறார்கள். இத்தகைய சிறப்புமிக்க இயற்கை வேளாண் விஞ்ஞானியான அந்தோணிசாமி அவர்களை நாமும் வாழ்த்துவோம். தென்காசி லைஃபுக்காக புளியங்குடியிலிருந்து ஜஸ்டின் துரை.